கிருபை இருதயத்துக்குள்ளே வரும் பொழுது இருதயத்துக்குள்ளே தைரியம் உண்டாகும். இருதயத்தில் இருக்கிற பாரமெல்லாம் மாறும். எனக்குள் ஆண்டவர் இயேசு இருக்கிறார், என்னை நடத்துவார், இதையும் எதையும் கடந்து செல்வேன் என்று சொல்லி இருதயத்துக்குள்ளே தைரியம் உண்டாகும். அன்பானவர்களே, இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எபிரேயர் பதிமூன்று ஒன்பதிலே கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுவது நல்லது. இன்றைக்கு இருதயத்துக்குள்ளே பலவிதமான கவலைகள், இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே சொல்ல முடியாத கவலைகளை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கலாம். உள்ளுக்குள் இருக்கிற வலிகள், வேதனைகள், பாரங்களை வெளியே பகிர்ந்து கொள்ள முடியாதபடி, சொல்ல முடியாதபடி உள்ளுக்குள்ளேயே வைத்து நீங்கள் அழுகிற ஒரு நபராக இருந்து கொண்டு இருக்கலாம். அதனால் ஒரு தடுமாற்றம், அதனால் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை போன்ற சூழ்நிலைகளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் கொடுக்கிற கிருபை உங்கள் இருதயத்துக்குள்ள கடந்து வருகிறது. அந்த கிருபையினாலே உங்கள் இருதயம் ஸ்திரப்பட போகிறது. இருதயத்துக்குள்ளே தைரியம் உண்டாகும். கிருபை இருதயத்துக்குள்ளே வரும் பொழுது இருதயத்துக்குள்ளே தைரியம் உண்டாகும். இருதயத்தில் இருக்கிற பாரமெல்லாம் மாறும். இருதயம் சொல்லும், எனக்குள் ஆண்டவர் இயேசு இருக்கிறார், என்னை நடத்துவார், இதையும் எதையும் கடந்து செல்வேன் என்று சொல்லி இருதயத்துக்குள்ளே தைரியம் உண்டாகும். ஆ, தேவ கிருபை உங்கள் இருதயத்துக்குள்ளே கடந்து வருகிறது. கடந்து வருகிற கிருபை உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்த போகிறது, தைரியப்படுத்த போகிறது. God bless you.